என்ன நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் அப்படி ஒரு ஓரமாக எடுபிடி வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேனே தவிர பேச விரும்பவே இல்லை. என்ன காரணம்னா, இந்த விழா வந்து ஒரு அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனத்தில் ISI அயோக்கியத்தனம். அது ஒரு 60ஆம் கல்யாணம் முடிஞ்ச ஒரு பெண்மணிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்துகிற மாதிரி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் கொடுத்து ஒரு இன்விடேஷன் கூட்டுது. அந்த மாதிரி ஒரு விழாவாக இவ்வளோ லேட்டாக என்னங்க இது காமெடியாக இருக்குது. பாரதி ராஜா பேரில் இப்போ வேணால் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கலாம், ஆனால் பாரதி ராஜாவே ஒரு இன்ஸ்டியூட். அவர்கிட்ட இருந்து வந்தது தான் எங்களை மாதிரி நிறைய பேர், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு சினிமாவில் இருக்க எல்லாருமே அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான். மறைந்த திரு பாலச்சந்தர் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, அவர் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய பாதிப்பு என்னுடைய படங்களுக்கே வந்த அளவு வந்துடுச்சு எனக்கு, அந்த அளவுக்கு அவரால் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு இயக்குனர் இவ்வளோ லேட்டாக இந்த மாதிரி இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப காமெடியாக இருக்குது. ஆனால் வேற ஒன்றும் வழி இல்லை, வாழ்த்தணும். பிரிக்குன்னா செங்கல்னு ஒரு அர்த்தம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது செங்கல் இல்லை, இது விதை நெல். இந்த விதை நெல் இன்று நல்ல நாளில் விதைக்கப்படுது. இந்த இன்ஸ்டியூட்ல இருந்து பாரதி ராஜாவை விட மிக சிறந்த இயக்குநர்களும், ரஜினி சாரை விட மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்களும், கமல் சாரை விட உலக மகா நாயகன்களும் இங்கே உருவாகணுங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள், விருப்பம். எனக்கு இன்னைக்கு சினிமாவில், இன்னைக்கு உலகத்தில் மிக சிறந்த நடிகர்னா அது வந்து கமல் சார் தான். உலகநாயகன் பெருசா இல்லை கமல் பெருசான்னு பார்த்தா எனக்கு வந்து கமல் தான் பெருசு, உலகநாயகன் இல்லை. அதனால திரு கமல் சார் அவர்களை மேடை அழைக்கிறேன்.
அவைக்கு வணக்கம். பார்த்திபன் அவர்கள் சொன்னார்கள், காலதாமதமாக நடக்கும் விழா என்று வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன். பாரதி ராஜா அவர்கள் மரியாதை செய்வார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு அவர் செய்த முதல் மரியாதை, பெயர் தெரியாத ஒரு நடிகனாக, துணை நடிகன் என்று சொன்னால் மிகையாகாது, இருக்கும் பொழுது உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தேன்.
சரிங்க சார். சரிங்க சார். ஓகே.
என்னால் படப்பிடிப்பு தாமதப்பட்டிருந்தது.
ஆ okay sir.
அந்த ஆள் வருவானா இல்லையா பார்த்து சொல்லுங்க, ஏன்னா உடம்பு முடியாமல் படுத்திருந்தேன் ரூமில்.
தெரியும் சார்.
நான் பல படங்கள் நடித்து கொண்டிருந்தேன். 22 மணி நேரங்கள் ஷூட்டிங் நடக்கும்.
சரி, சரிங்க சார்.
அப்போ வந்து என் கையை பிடிச்சிட்டு முடியுமான்னாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு சொன்னபோது, பெரிய நடிகனா வரப்போறியா நீ, ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்னு தூங்க பண்ணும்போது குழந்தைகளுக்கு கதை சொல்கிற மாதிரி ஒரு கதை சொன்னார்.
Okay, okay.
மறந்துட்டார் அவர். அப்புறம் அதை பற்றி அவர் அப்போ உதவி இயக்குனர். எங்களுக்குள்ள நட்பு எப்படி என்றால், நானும் உதவி இயக்குனராக இருந்தேன் என்பதனால் உறவு, பூகோளம் தந்த நெருக்கம் எங்களுக்கு. பரமக்குடி பக்கமா பரமக்குடியா அப்படின்னு ஃப்ரெண்டானவங்க நாங்கள். அன்று செய்த மரியாதை, அவர் சொன்னது நிஜமா இருக்குமோ என்று ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்ததால் தான் அன்று படப்பிடிப்புக்கு எழுந்து போனேன். அந்த மரியாதையை நான் தொடர்ந்து அவர் எனக்கு செய்து கொண்டிருக்கிறார். பிறகு அவர் முதல் முறை இயக்குநராக வந்தபோது எனக்கு நான் படுத்தபடி சொன்ன கதைகள் மறந்து போய் மறுபடியும் அந்த கதையே சொன்னார். இந்த கதை எனக்கு தெரியும், நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான். அதான் 16 வயதுல.
இந்த விழாவுக்காக என்னை அழைக்க வந்த பொழுது அவர் எங்கு இருந்து அந்த கதையை எனக்கு முதன் முதலில் சொல்ல முற்பட்டாரோ அதை அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது எங்கள் அண்ணன் ரூம், மறைந்த திரு சந்திரஹாசன் அவர்கள் இருந்த அறை. ஆக இந்த விழாவுக்கு எங்கே வர முடியாமல் போயிடுமோன்னு ஒரு சின்ன பதட்டம் இருந்தது. ஃப்ளைட்டு அது லாஜிஸ்டிக் காரணங்கள்னால வந்து சேர்ந்து விட்டேன். அதுவே எனக்கு பெரிய பெருமை. இது ஒரு முக்கியமான விழா. இன்னொரு விழா, இது வந்து துவக்க விழா மட்டுமல்ல, ஒரு விழாவில் இன்னொரு விழாவுக்கு செலவு இல்லாமல் சேர்ந்துக்கிறது தப்பு தான்னாலும் என்னுடைய நான் மதிக்கும் கவிஞர் திரு வைரமுத்து அவர்கள் 7வது முறையாக தேசிய விருது பெற்றதுக்கு நான் பேசவே இல்லை அவர்கிட்ட. இப்போ கீழே வந்தபோது சிவகுமார் அண்ணன் அவர்கள் வந்து அந்த அப்படின்னு கை கொடுத்து அதுக்கு அப்படின்னாரு. எதுக்கு நீ என்னங்க புதுசாக என்ன சொல்லிட்டு அப்படின்னு. இந்த மாதிரி புகழ்பெற்ற மனிதர்கள் செய்யாத போது மட்டும்தான் அவர்களை குறிப்பாக கவனித்து பார்ப்பார்கள். செய்ததெல்லாம் அவர் செய்தானே ஆகணும் அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி விட்டுறக்கூடாது. அப்படி பாரதி ராஜா படம் நல்லா பண்ணலைன்னா தான் வியப்பா பார்ப்பாங்களே தவிர, நல்லா பண்ணியிருந்தா அது சரி அடுத்தது பார்ப்போம் அப்படின்னுவாங்க. அப்படியெல்லாம் கடந்து வந்த 40 வருடங்கள், நீங்கள் சொன்ன அந்த 40 வருடங்கள் சிறப்பு அலுத்து விடும் அவர்களுக்கு. இங்கு 3 தலைமுறைகளை கண்டு கொண்டிருக்கும் மூதறிஞராக நிற்கிறார் பாரதி ராஜா அவர்கள். இல்ல ஆமா, இவர் சொல்லுவார் 18 வயசுக்கு அப்புறம் வந்தேன்னு. நான் எல்லாரும் சொல்லிக்கணும்ல, நேரம் வந்துருச்சு, அதுக்காக படிக்கட்டுகள் நிர்ணயம் பண்ண வேண்டிய நேரங்கள். அதாவது இந்த ஒலிம்பிக்ல அப்படி இப்படி படி வச்சிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ், அந்த மாதிரி உச்சத்துக்கு வரும்போது இந்த விலையெல்லாம் கொடுக்கத்தான் வேண்டும். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, பாரதி ராஜா அவர்களை பார்த்து கிராமத்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்களெல்லாம் நான் திட்டுவேன், நம்பிக்கிட்டு இருக்கேங்க அந்த ஆள் ஒரு நடிகர், ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பாரு. அவர் பெற்ற பயிற்சியெல்லாம் பெறாமல் கிராமத்துல இருந்து டிக்கெட் வாங்கிட்டா டைரக்டர் ஆகிட முடியாது. பாபுநந்தன் கோடு, புட்டண்ணா கனகல், இன்னும் பல டைரக்டர்களிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், ஒரு அரங்கத்தில் பிழை நேர்ந்தால் எப்படி திருத்துவது என்பதை முதலில் தெரிந்து கொண்டு இயக்க வந்தவர். எப்படி உருவாக்குவது என்பதை விட நாம் உருவாக்க முயற்சிக்கும் பொழுது ஏற்படும் தடக்கற்களை தாண்டுவது எப்படி என்ற தடகள வீரர் அவர். அப்படி அதனால்தான் எனக்கு வியப்பா இருக்கும். ஒரு முறை அவருக்கு மறந்து போயிருக்கும், 16 வயதில் போது ஒரு ஷார்ட்டு சொல்றாரு, இதுக்கப்புறம் என்னங்க வருது அப்படின்னு ஏதோ அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒருவேளை பாக்யராஜ் சாரா கூட இருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா யார் என்னன்னு முகம் தெரியாது. அப்ப இவங்கெல்லாம் இவ்வளவு பெரிய ஆளா அப்புறம் தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மரியாதையாகவும் இன்னும் கொஞ்சம் நட்பாகவும் இருந்திருக்கலாம்.
இந்த பக்கத்தில் ரஜினி இருப்பாரு, அந்த பக்கம் ஸ்ரீதேவி இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் அமரா இளையராஜானா தெரியாது, அப்படி வித்தியாசம் தெரியாது, பேர்கள் தெரியாது. அப்படி இருந்த பேர் தெரியாத உருவங்கள் எல்லாம் பின்பு கோல வச்சு கொண்டிருக்கும் ஊர் இந்த ஊர். அப்ப நான் கேட்டேன் அவர்கிட்ட, இதுக்கப்புறம் என்ன ஷாட்டு போட போறீங்கன்னு. இது வழி கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு பனைமரம் போடுவேன், அதுக்கப்புறம் இது போடுவேன் அப்படின்னாரு. கொடாட் அப்படின்னு என்ன அப்படின்னு ஏதோ திட்டின மாதிரி பார்த்தாரு. ஜான் லக் கொடாட்னா என்னையா சொல்ற நீ, என்ன கொடாடுடைய கட்டிங் தானே அப்படின்னா அப்படின்னா அப்படின்னாரு. தெரியாது அவருக்கு. அதாவது தொல்காப்பியம் தெரியாத நாட்டு பாடகன் மாதிரி அது தொல்காப்பியம் அளவுக்கு உயிர் வாழும். அந்த நாட்டு பாடகன் தொல்காப்பியம்னா என்னன்னு இதே மாதிரி கேட்டிருப்பாரு. கொடாட்னா என்னன்னு கேட்ட மாதிரி தொல்காப்பியம்னா அதெல்லாம் தெரியாது சாமி, நான் பாடுவேன், எனக்கு தெரிஞ்ச பாட்டு அப்படியே வருது மனசுல இருந்துன்னு சொல்லுவான். அந்த இலக்கணம் தெரிந்தவர் அவர். சினிமாவுக்கு இன்னொரு பெரிய ஆபத்து என்ன என்றால், இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் ஆர்ட். தனியாக வேன்காக் மாதிரி ஒரு கேன்வாஸை வைத்துக்கொண்டு பிடிக்கவில்லை என்றால் அதை தூக்கி எறிந்து விட்டு இன்னொன்று செய்வது என்றதெல்லாம் தனி மனித உரிமை. அது இங்கே அப்படி இல்லை. 200 பேரிடம் செய்யும் ஜனநாயக கலை இது. அதுல எங்க வேணா பிழை நேரக்கூடும், அதையெல்லாம் காப்பாற்றணும். அதனால தான் கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்றாங்களோ என்னமோ தெரியல, என்னென்னமோ தவறுகள் நேரும். அதுவும் இந்த பள்ளியில் கற்பிக்க போபவர்கள் எல்லாம் ஆசான்கள் என்று நம்பிவிட வேண்டாம். கற்றுக் கொடுப்பதில் பாடம் நிறைய கற்றுக்கொள்ள முடிகிறது என்பதை நான் இருமாந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்த போதுதான் அவையடக்கம் அடைந்தேன் நான். ஏன்னா என்னன்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கு பதில் சொல்ல முற்படும் போது நான் கற்றுக்கொண்ட கையளவு என்ன என்பது எனக்கு தெரிகிறது. இங்கே இந்த டெக்னாலஜி வந்து ஒவ்வொரு முறையும் இலக்கணம் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முறை டெக்னாலஜி மாறும்போது ஒரு புதிய தொல்காப்பியம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு புதிய யாப்பு இலக்கண காரிகை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால இங்க இருக்கிறவங்க வந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் ஒன்றாக கற்கும் ஒரு கூடம், வாழ்வு மாதிரி அவ்வளவு வேகமாக போய்கொண்டிருக்கு. அந்த வேகத்தை தான் வைரமுத்து அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து இத்தனை நாள் வந்த பாரதிராஜா அவர்களை பார்த்து வைரமுத்து அவர்கள் போல் நாங்களும் வியக்கிறோம். எங்களுடைய இந்த நீண்ட ஆயுளுக்கு உங்களை மாதிரி இயக்குநர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் காரணம் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் என்னை நான் முதலில் தொழில்நுட்ப கலைஞனாக அடையாளம் காட்டிக்கொள்ள முற்படுகிறேன். இந்த கூட்டத்தில் சேர்ந்து கொள்வது பெருமையாக இருக்கிறது எனக்கு. ஆக இந்த கூடத்தில் வந்து நீங்கள் துவங்கி இருக்கும் இந்த முக்கிய வேலை, நாசர் அவர்கள் சொன்னார்கள், இங்கு இல்லாத நிலையில் இருக்குது. சமண முனிகளுக்கு கிடைத்த பெருமை உங்களுக்கு கிடைக்கும். தான் கற்ற வித்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் வைத்திருந்த இனத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு எல்லோருக்கும் பள்ளியை கொடுத்த சமணர்களுக்கு நிகரான ஒரு பெருமை உங்களுக்கு சேரும். நன்றி.